செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் பணி பாதுகாப்பு ஊதிய உயர்வு கோரி ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் பணியாற்றும் அனைத்து பணியாளர்கள் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் கே எம் சரயு அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினார். அந்த மனுவில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் திட்ட களப்பணியாளர்களுக்கான பணியாற்றி வருகிறோம். எங்கள் பணிக்கேற்றவாறு ஊதியம் மற்றும் அங்கீகாரம் இதுவரையில் கிடைக்கவில்லை. எனவே எங்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும், பணி புதுப்பித்தல், பணி மதிப்பீடு செய்தல் போன்ற நடவடிக்கைகள் கைவிட வேண்டும். மேலும் ஊதிய உயர்வு, வருங்கால வைப்பு நிதி, காப்பீடு, உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடுத் தொகை வழங்க வேண்டும். அனைத்து துறை அலுவலக வேலைகளிலும் எங்களுக்கு சமத்துவத்தை தவிர்க்க வேண்டும். பணி நிரந்தரம், போக்குவரத்து செலவு, செல்போன் கட்டணம், பெண் பணியாளர்களுக்கு போர்க்கால விடுப்பு வழங்கிட வேண்டும். அலுவலக நேரம் பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே இருக்க வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து பணிகளையும் வட்டார மேலாளர் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர் எவ்வித அதிகாரமும் இன்றி மேற்கொள்ள வேண்டிய உள்ளது. இந்த நிலையில் சரியான வழிகாட்டுதலில் வழங்க வேண்டும் போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நாங்கள் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த பத்து வருடங்களாக வந்து தொகுப்பூதியத்தில் நாங்கள் வேலை செய்துட்ருக்குறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான பணி பர்மன பணி உத்தரவோ பணி பர்மனெண்ட்டும் கொடுக்கல. நாங்கள் வந்து எங்களுடைய வேலைகள் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா துறை வேலைகளையும் நாங்கள் இழுத்து போட்டு செய்துட்ருக்குறோம். எந்த வேலை கொடுத்தாலும் நாங்கள் செய்துட்ருக்கோம். ஆனால் இதுக்கு அதுக்கு உண்டான சம்பளம் எங்களுக்கு இது வரைக்கும் வழங்கப்பெறலை. எங்களுடைய சம்பள உயர்வுக்காகவும் பணி பாதுகாப்புக்காகவும் வருஷத்துக்கு ஒரு முறை எங்களுக்கு வந்து பணி அக்ரிமெண்ட் மாதிரி போடுறாங்க. அதை ரத்து செய்யணுன்றதுக்காகவும் மேற்கொண்டு நாங்கள் நிறைய பணிகள் நிர்வாக ரீதியாக பண்ணுறோம். எங்களுக்கு ஐடி கார்டு கூட இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. அது வேண்டியும் எங்களுடைய சம்பள உயர்வு வேண்டியும் நாங்கள் கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஊதிய உயர்வு, எதிர்கால நலன் கலந்தி வைப்பு நிதி, பணியாளர்களோட நேரம் பார்த்திங்கன்னா காலைல பத்துலேருந்து ஆறு வரைக்கும் தான். எங்களுக்கு ஆறு மணிக்கு மேலே விசி அது மாதிரி நேர்காணல் மீட்டிங்கு அந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் க கண்டு க கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஆறு மணிக்குள்ளே எல்லாருமே பெண்களாக இருக்கிறதுனால ஆறு மணிக்குள்ளே எங்களுடைய வேலைகளெல்லாம் முடிக்கணுன்றதுக்காக வலியுறுத்தியும், வட்டார அளவிலான கன்வர்ஜென்ஸ் வேலை நாங்கள் நிறைய பார்க்குறதுனால எங்களுக்கு ஐடி கார்டுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. அந்த ஐடி கார்டும் கொடுத்தா நல்லாயிருக்குன்ற மாதிரியும் எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் கலெக்டர் மேடத்துக்கிட்டேயும் லெட்டர் கொடுக்கலான்னு வந்திருக்கோம்.
ஒரு நாளைக்கு வந்து நானூற்றி இருபது ரூபா தாங்க சார் எங்களுக்கு சேல்ரி கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா வேலைக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சேல்ரியோ இஎஃப் பிஎஃப் எதுவுமே கொடுக்கறதில்ல. மெடிக்கல் லீவு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் லீவ் போட்டோன்னாக்கா எங்களுக்கு அன்றைக்கு உண்டான சம்பளம் வந்து கட் ஆகும். எம் சிஎல்னு சொல்லிட்டு மாதம் ஒரு முறை ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாதத்துல நாங்கள் அதை எடுக்காத போயிட்டாலோ சந்தர்ப்ப சூழ்நிலை எடு அடுத்த அடுத்த மாதம் அதை நாங்கள் எடுக்க முடியாது. அந்த மாதமே எடுத்தால் மட்டும்தான் அந்த சிஎல் எங்களுக்கு ஒர்க் ஆகுது. அந்த மாதிரி கொடுக்குறாங்க. மற்ற மாநிலத்துலலாம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வாங்குறாங்க சார். நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினஞ்சாயிரம் அப்படின்னு வாங்குகிறோம். ம கலெக்டர் மேடம் கிட்ட பார்த்து மனு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோங்க சார்.